குடியாத்தம் மக்களுடன் முதல்வர் 13வது முகாம் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்கள் தற்போது வரை வழங்கப்பட்டு உள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 50க்கும் மேற்பட்ட பஞ்சாயத்துகளில் அரசின் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. தற்போது வரை 12 முகாம் நடைபெற்ற நிலையில் இதற்கிடையே குடியாத்தம் சீவூர் பஞ்சாயத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் சீவூர் கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பஞ்சாயத்து தலைவர் உமாபதி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு அரசின் திட்டங்கள் குறித்து பேசினர். மேலும் மக்களுடன் முதல்வர் முகாம் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதில் சீவூர் பஞ்சாயத்து துணைத் தலைவர் அஜீஸ், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அமல்லிங்கம், தீபா பரத் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தற்போது வரை நடைபெற்ற முகாம்களில் சுமார் 1,12,000த்திற்கும் மேற்பட்ட மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.